கருதா மறவா நெறிகாண எனக்கு இரு தாள் வனசம் தர என்று இசைவாய். வரதா முருகா மயில்வாகனனே விரதாசுர சூர விபாடனனே என்பதாகும். தொடர்ந்து நாம் இப்பாடலின் சொற்களுக்கு பதவுரையை சிந்திப்போம். வரதா கேட்ட வரங்களை வழங்குபவரே, முருகா முருகக் கடவுளே, மயில் வாகனனே மயிலை வாகனமாகக் கொண்டவரே, விரத அசுர சூர அருவருப்புடைய அசுரனாகிய சூரபத்மனை விபாடனனே வேலால் பிளந்தவரே, கருதா மறவா நெறி காண நினைப்பு மறப்பு அற்ற வழியை கண்டுகொள்ள எனக்கு அடியேனுக்கு இரு தாள் வனசம் தர இரு பாதங்களாகிய தாமரைகளை தருவதற்கு என்று இசைவாய் எப்பொழுது திருவுள்ளம் இசைந்து அருளுவீர் என்பதாக அமைந்துள்ளது. கேட்ட